என்ன மீனாட்சி அக்கா, மதியத்துக்கு என்ன செஞ்ச? அட நான் எங்க சமைச்சேன்? காலையில இந்த பிள்ளைங்களை எழுப்பவே எனக்கு சரியா இருந்தது நேரம். எழுந்து கிளம்புனா தானே. அதான் காலையில செஞ்ச இட்லியவே கொடுத்து விட்டுட்டேன். நான் என்ன பண்ணட்டும்? எழுந்திருந்தாலும் எந்திரிக்க மாட்டேங்குதுங்க, கிளம்புனாலும் கிளம்ப மாட்டேதுங்க. இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரி பின்னாடியே கிளப்பிட்டு இருக்கேன். ஏன்க்கா இட்லியவே கொடுத்து விட்ட? காலையிலயும் பிள்ளைங்க அதை தானே சாப்பிட்ருக்கோம், திரும்ப மதியமும் அதை எப்படி சாப்பிடும்? வீட்டுக்கு வரும்போது காதை அடைச்சிட்டு வரப்போகுதுங்க, பசி பசின்னு போகுதுங்க. அப்படியே நேரம் இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் சாதம் மட்டும் வச்சுட்டு தயிர் பாக்கெட் வாங்கி கலந்து கொடுத்துருக்கலாம்ல. இல்லை என்னை வந்து கேட்டிருந்தாலும் நான் குழம்பு கொடுத்துருப்பேன்ல. இருக்கட்டும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் லேட் ஆனதால தான் அம்மா இப்படி செஞ்சான்னு அதுங்களுக்கும் தெரியணும். அப்பதான் இனிமே சீக்கிரம் கிளம்புங்க. நான் சாயந்தரம் ஏதாவது செஞ்சு வச்சிருவேன், வந்ததை சாப்பிட்டுக்குங்க. பரவாயில்ல விடு. மீனாட்சி அக்கா, என்ன நித்யா, ஆளை பார்க்கவே முடியறதில்ல, ஏதோ வேலைக்கு போறேன்னு கேள்விப்பட்டேன். ஆமாங்க்கா, இப்பதான் என் பக்கத்துல ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு போயின்னு இருக்கேன். இப்போ ஒரு 10 நாளா போயின்னு இருக்கேன்னு வச்சுக்கேன். நல்லதுதான், நம்ம கையிலயும் 4 காசு நிற்கும். வேலைக்கு போனாதான் உனக்கும் நல்லது. நாளைக்கு புள்ள குட்டி நானா அதுக்கும் உதவும்ல. நாங்கள் தான் பிள்ளைங்களை பார்த்துக்கணும்னு வீட்லயே இருந்துட்டோம். நீங்களாவது போயிட்டு வாங்க, நல்லதுதான், சந்தோஷமா. எதுவும் விஷயம் இல்லாம இங்க வரமாட்டியே, என்ன சங்கதி? ஒன்றும் இல்லைக்கா, விஜி பொண்ணு வீட்டு கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வரீங்க என்ன எப்படின்னு கேட்கலான்னு தான் வந்தேன். நான் வர முடியாதுமா, பிள்ளைங்க வீட்டில் இருக்கிற நேரம்ல, அதான் அவர் அனுப்பிச்சிடலான்னு இருக்கேன். அவரும் போறேன்னு தான் சொல்லியிருக்காரு. நானும் என் வீட்டுக்காரர் தான் வர சொல்லியிருக்கேன். கொஞ்சம் அண்ணனையே கூட்டிட்டு போய் கூட்டியார சொல்லுக்கா. ஆ அதனால என்னம்மா, கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வருவார், நான் சொல்லிடுறேன். இல்லக்கா, பொண்ணு வீட்டில் பஸ் வைக்கிறாங்களாம் கல்யாண சத்திரத்துக்கு நம்ம ஊருக்கு. அதான் கேட்டேன் நீங்கெல்லாம் வரீங்களா இல்லையான்னுட்டு. பஸ் வச்சா அப்போ நம்மளே போயிட்டு வந்துடுவோம், எதுக்கு தண்டமா பெட்ரோல் செலவு? பஸ்ஸாக வைக்கிறாங்கல்ல, பிள்ளைங்களை கூட்டிட்டு கூட தான் போயிட்டு வந்தா போகுது. சரிம்மா, அப்போ நானே வரேன். உங்களுக்கு பஸ் வைக்கிறத பற்றி தெரியாதுங்கிறதுக்காக தான் சொல்லலான்னு வந்தேன்க்கா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். சரிம்மா, போயிட்டு வா, போயிட்டு வா.
என்னக்கா எனக்காகவே வழி மேல விழி வச்சு காத்துன்னு இருக்கீங்க போல.
ஆண்டி, நீ என் மாப்பிள்ளல, அதான் உனக்காக வழி மேல விழிய வச்சு காத்துன்னு இருக்கோம். நீ வந்து மெதிச்சிரு என் விழிய.
ஏற்கனவே அது மெதிச்ச விழி மாதிரி தானே இருக்கு, இதுல நான் தனியா வேற மெதிக்கணுமா?
ஏய் பேசாம போயிரு, மெதிச்ச மாதிரி இருக்கிற என் விழி. எனக்காவது கண்ணு நல்லா இருக்குது, சின்னதா இருந்தாலும். உன்னாட்டம் சோடா புட்டி ஒன்று போட்டுன்னு சுத்தல நான்.
அட சும்மா தானக்கா சொன்னேன், இதுக்கெல்லாமா கோச்சிப்ப? இதோ மீனாட்சி அக்காவும் தான் சொன்னேன், அவங்க என்ன கோச்சிக்கிட்டாங்களா என்ன? சிரிச்சுன்னு இருக்காங்க பாரு, நல்லா கொழு கொழுக்குன்னு அழகா சிரிக்கிறாங்க பாரு.
அட போ வள்ளி, என்ன இந்நேரத்துக்கு வர மேடம்? இன்னும் எப்போ வந்திருப்பேன்னு நினைச்சேன். நான் தான் லேட்டுன்னு பார்த்தா நீ இன்னும் லேட்டா வந்திருக்க.
ஆட இங்க இருந்து கொஞ்சம் நேற்று லேட்டா போயிட்டேன். இத்தனைக்கும் 1 மணிக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டேன். அப்படி இருந்தும் என் வீட்டுக்காரர்கிட்ட இவ சமைக்கல செய்யல என்ன பட்னி போட்டுட்டா அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு அவருக்கு சண்டையே வச்சு விட்டுட்டாளுங்க அம்மாவும் பொண்ணும். அதான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இன்னைக்கு செஞ்சு வச்சுட்டு எப்போ வேணாலும் போட்டுன்னு சாப்பிடட்டும்ட்டு வந்துட்டேன்.
1 மணியவா இவ்வளவு பெருசா பேசிட்டாங்க? நீ 2 மணி 3 மணிக்கு செஞ்சுட்டு சும்மா என்கிட்ட சொல்றியா என்ன?
அட இல்ல காமாட்சியக்கா, நான் தான் சொல்றேனே, அவங்களுக்கு நேரம்லாம் கிடையாது. சண்டை வலிச்சு வைக்க சாக்கு தான் வேணும். எது கிடைச்சாலும் சரி, ஒண்ணுக்கு நாளா சொல்லிட வேண்டியதுதான். என் மாமியார் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா என் நாத்தனா அதுக்கு மேல.
ஐயோ நர்மதா, என்ன இப்படி வந்திருக்கிற? என்ன ஆச்சு உனக்கு? என்ன நர்மதா இது, எங்கேயாவது கீழே கீழே விழுந்து எழுந்து வரியா என்ன இப்படி வந்து நிக்கிற?
நாலு முடி என்னதான் ஆச்சு உனக்கு?
ஏ நெட்ட கொக்கு, நானாடி நாலு முடி, நீ தாண்டி வான அவசரத்துக்கு வளர்ந்த நெட்ட கொக்கு. நானே அடிய வாங்கிட்டு நடக்க முடியாம நடந்து வந்து இருக்கேன். வந்துட்டா விசாரிக்கிறதுக்கு. எல்லாத்துக்கும் காரணம் உன் மாமியார் தான். அவங்க பண்ண வேலையால தான் எனக்கு இந்த அடி. நீ பேசாம போயிடு, இல்ல அவங்க மேல இருக்கிற கோவத்தை நான் உன் மேலதான் காட்டுவேன். பார்வதி பண்றதெல்லாம் உன் மாமியார் பண்ணிட்டு பாவம் எல்லாரும் முன்னாடியுமே நர்மதா தான் சொன்னான்னு சொல்லிட்டாங்க. டாக்டர் இவ கூப்பிடலன்னு வேற சொல்லிட்டாங்க. இப்படி சொன்னா எந்த மாமியாருக்கு தான் கோவம் வராது? பாரு, இவ புருஷன் பாவம் இவளை இந்த அடி அடிச்சிட்டு இருக்கான். இன்னும் மூஞ்சி இப்படி இருக்குன்னா நேத்து இவ என்ன அடி வாங்கியிருப்பா? ஏக்கா, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்லக்கா. இந்த ஊர்ல இருக்கிற மொத்த பொம்பளைங்க வாங்குற அடியும் அந்த ஆள் எனக்கு கொடுத்துருப்பான் போலக்கா. தூக்கி ஏர்ல விசி அடிச்சான், நான் பறந்து வந்து விழுந்தேன்க்கா. எனக்கு அது மட்டும் தான் தெரியும். ஐயா சாமி விட்டுருன்னு கையெடுத்து கும்பிட்ட அப்புறம் தான் என்ன அவன் விட்டான். எத்தனை நாள் காத்திருந்தானோக்கா இப்படி என்ன அடிக்கிறதுக்கு. நீயே சொல்லு வள்ளி, உன் மாமியார் பண்ணது நியாயமானு?
நான் என்னடி பண்றது, அதுக்கு இதுதான் வேலை. அதுவும் ஒரு பொண்ணை வச்சிருக்குது. ஆனா என்ன பண்றது, அடுத்த வீட்டு பொண்ணுங்கன்னா அதுக்கு வேற ஒரு நியாயம்தான். என்ன வேணா சொல்லு, எனக்கு என் புருஷனுக்கே சண்டை வைக்குது. சொந்த புள்ளையவே அப்படி நினைச்சா அடுத்த வீட்டு பொண்ணுன்னா வச்சு பாக்குமா? என்னமோ போ. என் புருஷன் கொஞ்சமாவது அவங்க அம்மா புத்தி புரிஞ்சவர். ஒரு நேரம் இல்லாட்டியும் ஒரு நேரமாவது அவங்க அம்மாவை காதுல வாங்காம விட்டுருவார், ஏதோ ஒன்று சொல்லின்னு போட்டோன்னு. இல்லைன்னா என்னால அங்கே இருக்கவே முடியாதுடி. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து எனக்கே 4 பஞ்சாயத்து வைக்கிறாளுங்க ஒரு நாளைக்கு. வீட்டுக்குள்ள நடக்கிறதால ஒன்றும் வெளியே தெரியல. இந்த விஷயம் இப்போ வெளியே தெரிஞ்சிருக்கு, வெளியே நடந்ததால. மற்றபடி நானும் உன் நிலமையில தான் இருக்கேன். என்ன எனக்கு இன்னும் அடி உழலை, உனக்கு அடி விழுந்துருச்சு, அது ஒண்ணுதான் வித்தியாசம். சரி விடு, என் மாமியார் புராணம் பேசினா இன்னைக்கு பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை விடு அக்கா, எனக்கு நிறைய துணி சேர்ந்துருச்சு. வீட்டில் துவைச்சா லாய்க்கப்படாது. குளத்துக்கு போய் துவைச்சிட்டு வர போறேன். நீங்கெல்லாம் கூட வாங்கலேன், நல்லா ஜாலியாக பேசிட்டே துவைச்சிட்டு வரலாம்.
குளத்துக்கா? இங்க நிறைய வேலை இருக்கும்ல, இன்னும் நான் சமைக்கவே இல்லை. நானே காமாட்சி கிட்ட முருங்கைக்கீரை வாங்கி தான் செய்யலான்னு வந்தேன். சரி இங்கே ஆய்வும் நினைச்சிட்டு இருக்கேன். இதை இனிமே கொண்டு போய் தான் நான் செய்யணும். அதுக்கப்புறம் நான் எப்போ வர்றது வள்ளி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த உச்சி வெயிலுக்கா போக போகிறோம். நல்லா சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஒரு 2 மணிக்கு மேலே போவோம். எல்லாரும் வாங்க.
சரி சரி, அப்படின்னா போயிட்டு வருவோம். நானும் வரேன்க்கா உங்களோட. 2 மணிக்கு மேல எனக்கு ஒரு ஃபோன் போடுங்க, நானே எழுந்து வரேன்.
எது இந்த உடம்பை வச்சுட்டு வந்து துணியை வேற துவப்பியாக்கும்?
துணி கம்மியா தான் இருக்கு வள்ளி, ஒரு 4 துணி தான் இருக்கும். சும்மா உங்களோட வந்தா நல்லா இருக்குமேன்னு பாக்குறேன். வீட்லயே இருந்தா என் மாமியார் நை நைங்குது, அது கோவத்தை எல்லாம் என்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்குது. அதான். சரி அப்படின்னா போயிட்டு வந்துருவோம் ஒரு 2 மணிக்கு மேல.
மணி என்ன ஆகுது? இன்னும் வயலுக்கு போகாம தூங்கிக்கிட்டு இருக்காரு. என்னங்க எந்திரிங்க. ஏங்க எந்திரிக்கிறீங்களா இல்லை என்ன இப்போ? என்ன உடம்புக்கு எதுவும் சரியில்லையா இப்படி படுத்து உறங்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டி நேத்து தானே அறுவடை முடிஞ்சுது. ஏதோ புருஷன் கொஞ்ச நேரம் உறங்கட்டும்னு விடுறியா? காலையில எழுந்து ஓடுற வேலை என்ன இருக்கு? அங்க நெல் இருக்கா என்ன இருக்கு? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்படி இருந்தும் தூங்கக்கூடாதுங்கிற இது கூடவா தெரியாது ஒரு பொம்பளைக்கு?
இப்போ என்னங்கிறீங்க? காலையில எழுப்பாம பின்ன என்ன ராத்திரில எழுப்புவாங்க? நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, வெயில் வந்தப்புறம்னு எழுப்புனா அது ஒரு குறையா? வேலை இல்லைன்னா எனக்கு தெரியுமா? படுத்து உறங்குங்க. இது ஒரு குத்தோன்னு வந்துட்டாரு பேசுறதுக்கு. ஆமா அறுவடை முடிஞ்சிருச்சுங்கிறீங்க, பின்ன அறுவடை காசு எங்க? இன்னும் என் கைக்கு வரவே இல்லையே.
ஆமா, உன் கைக்கு உங்க அப்பா கொண்டாந்து கொடுப்பான், வாங்கிக்கோ.
எங்க அப்பா கொண்டு வந்து கொடுக்கவா உங்களை ஏன் தலையில கட்டி வச்சாரு? அப்புறம் நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க தான் கொண்டாந்து கொடுக்கணும் எனக்கு. கட்டி இத்தனை வருஷம் ஆச்சு, ஒன்றுத்துக்கு 3 புள்ள வெத்தாச்சு, வந்துட்டாரு அப்பா கொடுப்பாருன்னு சொல்றதுக்கு.
பின்ன என்னடி, இப்பெல்லாம் யாரு கையில கொண்டாந்து கொடுக்குறாங்க அம்சா? இப்பெல்லாம் போனுக்கு வந்துடும் காசு, பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுடுறாங்க. நம்ம போன்ல மெசேஜ் வந்தப்புறம் நம்ம போய் எடுத்துக்கலாம். இனிமே இப்படிதான் தான் சொல்லிட்டாரு.
என்னைக்கு வருமா காசு?
நாளைக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அக்கௌண்ட்ல வந்து விழட்டும், நான் எடுத்துட்டு வந்து உன் கையில கொடுக்குறேன். நீ பண்ணிக்க வாத்தா உன் செலவெல்லாம் அதுல.
ஏன் ஏன் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருந்தா என்ன? உங்க அக்கௌண்ட் நம்பர் ஏன் கொடுக்கணும்? அதையும் எடுத்துட்டு வந்து என் கையில கொடுக்கணும். முதல்ல ஏன் அக்கௌண்ட் கொடுத்துருந்தா இந்த தேவையில்லாத அலைச்சல் இல்லைல்ல.
எனக்கெல்லாம் ஒரு அலட்சணம் இல்லை, பணம் வந்தது கொண்டாந்து கொடுக்குறேன். அம்மா தாயே, இப்போ ஆளை விடு.
எனக்கு வேண்டியது பணம், அது நாளைக்கே வந்தாகணும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். அது பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு ஒரு ரூபா கூட செலவு பண்ணியிருக்க கூடாது. எனக்கு ஃபோனில் வர மெசேஜையும் காட்டணும், அக்கௌண்ட்லேருந்து கொண்டு வர பணத்துக்கும் கணக்கு காட்டணும்.
ஆமா, இவளுக்கு கணக்கு வேற காட்டணும். ஏன்னா அப்படியே கட்டு செட்டா குடும்பத்தை நடத்திடுவாள்ல, அதனால. அம்மா அம்சான்னு பேர் வச்சிருக்கிற மாதிரி அம்சமா இருக்காளேன்னு இவளை கட்டி கொண்டாந்தேன். ஐயோ ஐயோ, பண பேயாதான் இருக்கா, என்னத்த சொல்றது. ஆமா, மணி 11 ஆகுது. என்னடா நம்ம புருஷன் இன்னும் சாப்பிடலையே, நேத்தெல்லாம் அவ்வளோ வேலை செஞ்சுட்டு வந்தாரு, அருப்பாச்சேன்னு நினைச்சு எழுப்பல. கழனிக்கு போனோம், வேலை செய்யணும், அதுக்காக எழுப்பியிருக்கீங்க அம்மனி இல்ல?
சாப்பாடு செஞ்சு எங்கள் டேபிள் மேலே தான் வச்சுருக்கேன், வேணும்னா போய் போட்டு சாப்பிடுங்க. துரைக்கு நேற்று தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, புது மாப்பிள்ளை. சாப்பிட எழுந்துறீங்க குளிக்க எழுந்துறீங்கன்னு நான் எழுப்புறேன்.
ஏம்மா தாயே, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் தூங்கணும். வந்து சும்மா என்னை எழுப்பாத. நேத்தெல்லாம் எனக்கு ஒரே அலைச்சல், உடம்பெல்லாம் வலிக்குது. நான் ஒரு 12 மணிக்கு மேலதான் வயலுக்கு போவேன். அதனால என்னை தொந்தரவு பண்ணாத.
ஆ சரி போங்க.
அம்மா அம்மா, ஒரு 5000 ரூபாய் பணம் இருந்தா தாயேன், நாளைக்கு நான் அவர்கிட்ட வாங்கி உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
ஏண்டி என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அம்மா மாதிரி தெரியுதா இல்ல வட்டிக்கு விடுற பொம்பளை மாதிரி தெரியுதா? கடனா கேட்குற? 5000 ரூபாய் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தரேன். அது என்ன மாப்பிள்ளை கிட்ட இருந்து வாங்கி எனக்கு தர்றது? நீ கேட்டா 5000 என்ன 10,000 தரேன், வாங்கிட்டு போ.
ஐ ஜாலி, அம்மாண்ணா அம்மா தான்.
ஆனா இப்ப கையில காசு இல்லையாடா, நாளைக்கு தரவா? அறுவடை காசு நாளைக்கு அப்பாவுக்கு வந்துடும், நாளைக்கு கொண்டாந்து தருவாங்க, அவர்கிட்ட இருந்து தரேன், எடுத்துட்டு போவேன்.
அம்மா இல்லம்மா, எனக்கு இன்னைக்கே வேணும்.
நாளைக்கு தேவையில்லையா? அப்படி என்ன செலவு இன்னைக்கே வேணும்ன்ற?
அம்மா இன்னைக்கு சாயந்தரம் என் ஃப்ரெண்டோட ஷாப்பிங் போறேம்மா, அவகிட்ட வேற நான் வரேன்னு சொல்லிட்டேன், அதாம்மா போகணும்.
சரிம்மா, சாயந்தரம் தானே போற? சின்ன அண்ணனுக்கு இன்னைக்கு சம்பளம் போடுவாங்க, நான் வரும்போது அவனை எடுத்துட்டு வர சொல்றேன். உன்கிட்ட தரேன், நீ எடுத்துட்டு போயிட்டு வா.
Sweet mummy. Okay mummy. என்ன அம்சவேணி, அம்மாவும் மகளும் என்னமோ பரபரப்பா பேசிட்டு இருக்கிற போல இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
என்ன பங்கஜம், என்ன ஆளையே பார்க்க முடியல? பேத்தி கல்யாணத்துல ரொம்ப பரபரப்பா இருக்க போல.
ஆமா, அப்படியே 1000 வேலைய கட்டி ஒன்னா செய்யறேன். என்ன வேலை இருக்கு எனக்கு? என் மருமக வீட்டுல தங்குறது இல்ல, கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறது அது இதுன்னு வாங்குறதுன்னு தினம் ஒரு இடம் போயிட்டு இருக்கிறா. கல்யாண பொண்ணை எங்க தனியா விட்டுட்டு வர்றதுன்னு தான் நான் வீட்லயே இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. என்ன குழம்பாக்கி வச்சாங்க மருமக இன்னைக்கு?
ஆமா, ஆக்குனா குழம்பு, வத்த குழம்பு வச்சு சுட்ட அப்பளம் பொரிச்சு வச்சுட்டு போனான்.
ஏன் நல்லா தானே இருக்கும் வத்த குழம்பும் சுட்டாப்பளமும், அதுல என்ன குறை இருக்கு?
அதை ஏன் கேக்குற? சாம்பாரோ இல்ல பருப்பு போட்டு ஏதாவது செஞ்சாலோ காய் போட்டு செஞ்சாலோ கெட்டுருமா. அந்த அம்மாக்கு சமைக்கலாம் நேரம் இல்லையா, அவ அதுக்கு இதுக்குன்னு சுத்தவே சரியா இருக்குதான். அதான் வத்த குழம்பு வச்சுட்டு அப்பளம் நல்லா பொரிச்சு ஒரு டப்பாக்கு போட்டு வச்சுட்டு போயிட்டா. 2 நாள் ஆனாலும் கெடாதான், சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுக்கங்கிறா. 2 நாளைக்கு வத்த குழம்பு சாப்பிட்ற வயசா எனக்கு? ஏதோ ஒரு வேளை சாப்பிட்றதே கஷ்டம் என் உடம்புக்கு. எனக்கு செரிக்குமா செரிக்காதா அதை பத்தியெல்லாம் ஒரு கவலையும் இல்லை. இந்த காலத்துல எவளுக்கு மாமியா மேல அக்கறை. ஆமா, உன் மருமக எங்க? ஆளையே காணோம்.
ஆமா, அவ எங்க இங்க இருக்கா? அவ தான் அம்மா வீட்டுக்கு போய் 2 நாள் ஆகுதே. என்னமோ நல்லா சொந்தம் சொந்தம்னு போய் விழுந்தேன் எங்க அண்ணன் பொண்ணுன்னு. அவ என்னடானா ஒன்றுத்துக்கும் உதவ மாட்றா. இங்க இருக்கிற பொருளை கூட அங்க எடுத்து வைக்க மாட்டேங்கிறா. இதுல இவளை என்ன தான் வச்சு பண்றது? நானும் நல்ல விதமா சொல்லி பார்த்துட்டேன், திட்டி பார்த்துட்டேன், என்ன சொன்னாலும் ஒன்றும் உரைக்கல. என்னத்த சொல்றது? நம்ம அண்ணன் குடும்பம் அப்படின்னு நான் பார்த்தேன், நம்ம அத்தை தானே அவ மதிக்க மாட்றான். தலைமையில ஏறி உட்காந்துக்கலாமான்னு பார்க்கறான். என்கிட்ட அதெல்லாம் நடக்குமா? கொஞ்சம் மூஞ்சியை காமிச்சேன், அதான் ஓடிட்டேன் அம்மா வீட்டுக்கு. சரிதான் போடின்னு நானும் விட்டுட்டேன்.
நான் முடிவு பண்ணிட்டேன் பஞ்சவர்ணம். அசல்ல தான் என் சின்ன பையனுக்கு பொண்ணு எடுக்கணும். சொந்தம் சொந்தம்னு வந்துடுறாளுங்க, ஆனால் ஒன்றுத்துக்கும் மதிக்க மாட்றாளுங்க. அசலாக இருந்தாலும் மாமியான்னு மதிப்பா. இவளுக்கு நம்ம மாமியால தெரிஞ்சா தானே, அத்தையா மட்டும்தான் தெரிகிறோம், மாமியாரனே மதிக்க மாட்றா. வெளியே இருந்து பொண்ணு வந்தா நம்ம நில்லுனா நிப்பா, உட்காருனா உட்காருவா. அதான் நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், தப்பு பண்ணிட்டோமோன்னு.
ஆமா, வெளியே இருந்து நான் தான் கட்டி கூட்டாந்துருக்கேனே. வெளியே இருந்து வந்தவ மட்டும் எங்க பயப்படுறா? எல்லாம் இங்கேயும் அதான் வாழுது. ஆமா ஆமா, சொந்தத்துல இருந்து கட்டி வந்து வாழ வச்சுட்ட, இப்ப அசல்ல இருந்து கட்டி கூட்டிட்டு வந்து அப்படியே கிழிச்சிருவ. அது கொஞ்சம் வாய் இல்லாத பூச்சி, உங்ககிட்ட பொழைக்க முடியாம ஓடிடுச்சு. இனிமே இன்னொருத்தி அசல்ல இருந்து கூட்டிட்டு வா. உன் வாயை அவ தைக்கிறாளா அவ வாயை நீ தைக்கிறாளான்னு பார்த்தா தானே தெரியும். ஆமா ஆமா, உன் பெரிய மருமகளை பத்தி நான் கூட தான் கேள்விப்பட்டேன், அரசல் புரசலா. அதுவும் இல்லாம நான் தான் வந்து இங்க பாக்குறேன்ல, சொந்த அத்தைக்கிட்டயே வாழாதவ வெளியே எங்க போய் வாழ போறா? அவளுக்கு உன் அருமை தெரியல.
அதை சொல்லு முதல்ல. அம்சவேணி, அம்சவேணி. அடடே வா வா, வராதவங்க வந்திருக்கீங்களே, உள்ள வா கிருஷ்ணவேணி.
இப்ப இவன் என்னத்துக்கு இங்க வந்திருக்கிறா?